Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மழை பனிக்காலத்துக்கு ஏற்ற நல்ல காரசாரமான ஈஸியான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க. மிளகு பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது சளி,இருபல்,தொண்டை வலி எல்லாத்தையுமே விரைவில் குணமாக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். மண்சட்டியில் செஞ்சிங்கன்னா நல்ல சுவை கூடுதலாக இருக்கும். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. வெந்தயம் நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வரணும். சீரகமும் இந்த அளவுக்கு மிளகு, சீரகம், வெந்தயம் நல்லா வறுபட்டு பொரிஞ்சதும் இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து அந்த சூட்லேயே வறுத்துக்கங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ அதே மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் இந்த மருந்து குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இதுலேயும் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கங்க. கூடவே 2 வரமிளகாய் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. நான் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. வெங்காயத்தை கட் பண்ணாமல் அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட பார்த்து. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கங்க. அப்போ தான் குழம்பு கொஞ்சம் திக்காகும். அதனால் தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ணி சேர்க்கறத விட இது மாதிரி அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள், சுவையும் கூடுதலாக இருக்கும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. பாருங்கள், நல்லா தக்காளி விழுது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாட்டி 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க.
சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளியை ஊற வச்சு ஒரு கப் அளவுக்கு கரைச்சி ஊற்றிக்கங்க. நான் 200 ml அளவுக்கு தண்ணியில் கரைச்சி ஊற்றியிருக்கேன். ஊற்றி நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கல் உப்பு தான் சேர்த்து செய்கிறேன். உப்பு காரம் கரெக்டாக இருக்கா இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா பூண்டு வெங்காயம் எல்லாமே வெந்து மிளகாய்த்தூளோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த டைமில் நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்ச மிளகு சீரக பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துக்கங்க. கலந்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாலே போதும், நல்லா கொஞ்சம் திக்காயிடும். பாருங்கள், நல்லா கலரும் மாறி திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம மிளகு மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கோம், நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ இதோட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கங்க. காரம் புளிப்பு எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி சுவை கூடுதலாக இருக்கும். சின்ன பசங்க கூட இந்த குழம்பை ஊற்றி சாப்பிடுவாங்க. சுவை அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான மிளகு பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுத்துங்க. அருமையான சுவையில் ஒரு மருந்து குழம்பு ரெடி. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு சுவையான காரசாரமான சைடிஷ் ரெடி. இதை நீங்கள் இட்லியோடு தொட்டு சாப்பிட்லாம், தோசையோடு ஊற்றி சாப்பிட்லாம், சுட சுட சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளி, இரும்பல், தொண்டை வலி எல்லாமே விரைவில் குணமாயிடும். நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் நலத்தையும் எதிர்ப்பு சக்தியும் தரும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.